பச்சை விளக்கு படத்தோட மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, சாலையில் பச்சை விளக்கு எரியும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா இந்த வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ குழுக்கள் முதல்ல டிக்கெட்ஸ் கொடுப்போம். ஸோ மறக்காம ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க. கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் cinema லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். cinema அப்டேட்ஸ் நிறைய காத்துட்டு இருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ ரீசெண்டாக தீபாவளிக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படமுமே சூப்பர் டூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டேரக்டர்ஸ் ரெண்டு படங்களையும் புகழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அவர்கள், டிரெக்டர் ரஞ்சித், காலா, கபாலி, அப்புறம் மெட்ராஸ் நல்ல நல்ல படங்கள் நிறைய கொடுத்துருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு படத்தை பார்த்து பாராட்டியே வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது யார் எந்த படம் அப்படின்னு பண்ணால் கைதி படத்தை பார்த்து. ஸோ அந்த படத்தில் நிறைய விஷயங்கள் அவருக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் கங்க்ராச்சுலேஷன் பண்ணியிருந்தாரு. எஸ்ஆர் ப்ரொடியூசருக்கும் சரி, அண்ட் டிரெக்டர் அண்ட் வந்து நம்ம ஆக்டர் கார்த்தி அவர்களுக்கும். ஸோ இந்த படம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி போட்டனால ரசிகர்கள்லாம் பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய ரீட்வீட்ஸும் போயிட்டு இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பிகில் படத்தை வந்து பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்த்ததுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் ஃபேம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கொஞ்ச நாள் வருவாங்க, அதுக்கப்புறம் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள பற்றி டாக்கே இருக்காது. ஸோ என்ன தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கும் ஒரு அப்டேட் எல்லாம் போயிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இன்ஸ்டாகிராம் ட்வீட்ஸ் எல்லாம் போட்டால் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கணேஷ் வெங்கட்ராமன், ஸோ பிக் பாஸ் கண்டெஸ்டண்டாக இருந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய அழகான மகள் குழந்தை பிறந்தது ரீசெண்டாக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் அந்த குழந்தைய வந்து அப்படியே ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி அதை வந்து கொடுத்துருக்காங்க. சமைரா பேர் வந்து. ஸோ செம க்யூட்டாக இருக்குது சமைரா. ஸோ சமீரான்றது ரொம்ப ஃபெமிலியரான நேம், சமைரா அப்படின்றது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அந்த குழந்தை பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வால்பேப்பரில் நம்ம பொம்மை வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த அழகான க்யூட்டான குழந்தைங்க சுற்றி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட்டுக்குள்ளே போயிடுவோம். ஸோ நம்ம சமந்தா கிடி, எஸ் நம்ம சமந்தா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இருக்கிறதுலே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆக்டர். தமிழ் சினிமாலையும் சரி தெலுங்கு சினிமாலாம் பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நாக சைத்தன்யா கல்யாணம் பண்ணி எல்லாமே சந்தோஷமாக லைஃப் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் ஒரு பக்கம் இருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் என்னோட முதல் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ உடனே டென்ஷன் ஆயிடாதீங்க, ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க, என்னப்பா இப்படிலாம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது என்ன ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்கள செல்லமான ஒரு நாய்க்குட்டி, அந்த நாய்க்குட்டியை போட்டு ஒரு ட்வீட் அந்த இன்ஸ்டாகிராமில் போட்டு அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஹியூமன் you busy and போட்டு நீ எப்பப்பெல்லாம் பிஸியாக இருக்க நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன், வா அடுத்தடி சண்டை போடலாம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி மில்லியன் டைம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எ டாக் ஓனர்ஸ் லைஃப்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து ரசிகர்களாக என்னாச்சுன்னா பயங்கரமாக நாய்க்குட்டிக்கு தானே இவ்வளோ பில்டப்பு அதப்பு அப்படின்னு சொல்லலாம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்பெஷலான விஷயம் இருக்குது. கீர்த்தி சுரேஷ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆஹாஹா I can relate your feelings அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சின்மயி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவு அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நிறைய வந்து கமெண்ட்டுகள் வந்துட்டு இருக்கு. இந்த ரசிகர்கள் மட்டும் என்ன பார்த்தோன்னா ஒரு பக்கம் வந்து கடுப்பாயிட்டாங்க, ஏம்மா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அதை நான் டாக் க்யூட்டாக இருக்குது, ஸோ அதுக்காகவே நம்ம லைக் போடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான cinema அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.